இன்றைய மண்ணின் சுவாமிகள் நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மேலையூர்ல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் சித்தர் திருக்கோயில தாங்க நாம இப்போ வந்திருக்கோம். வாங்க நேரடியாக போய் வெங்கட்ராம சித்தரை தரிசிச்சுட்டு வரலாம். ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் திருக்கோயிலுக்கு நாம வந்து வந்துட்டோங்க. இப்போ வந்து வெங்கட்ராம சுவாமிகளுக்கு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனை காத்துட்டு இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓம் ஏகதத்துவ குரு கிருபானித ஞான உபதேச சத் சித்தானந்த யோக ஞான சத்திய வாக்கிய பராபர திரு அவதார ஞான வித்யானந்த சாந்த சர பரமஞான சர்வமயக்கரு தயாபர தவராஜ ராஜகம்பீர சத்குருநாத வெங்கட்ராம சத்குருவே நமஹ.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளுக்கு ஜெய்.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா, ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
சத்குரு பகவான் வெங்கட்ராம சுவாமிக்கு ஆரத்தி. சச்சிதானந்த வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
ஏகதத்துவ வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. யோக ஞான வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
சத்திய ஸ்வரூப வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. சாந்த சிவரூப வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
சர்வமங்கள வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. சதா ஆனந்த வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
ஞான உபதேச வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. பரமஞான வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
பராபர வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. பரமதயாபர வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
ராஜகம்பீர வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. ராஜாதிராஜ வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா.
சின்மய ரூப வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. சிவமய ராஜ வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா.
திவ்ய தரிசன வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. திரு அவதார வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா.
எல்லாம் வல்ல வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. எங்கும் நிறைந்த வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா. ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா. ஆரதி சத்குருநாதா கற்பூர ஆரதி சத்குருநாதா.
இந்த சித்தர் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் என்ன வேண்டிக்கிட்டாங்க, வேண்டதுக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கையில் நடந்தக்கூடிய சிறப்பான விஷயங்கள், மாற்றங்களை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ஜெயச்சந்திரன். நான் வந்து நீலாங்கல்லேருந்து வர்றோம். ஐயா கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நாங்கள் கோயிலுக்கு வந்துகிட்ருக்குறோம். ஐயா கோயிலுக்கு வந்த அப்புறம் தான் எங்களுடைய வாழ்க்கை நிறைய மாறிடுச்சு. நாங்கள் அஞ்சு ஆறு வருஷமாக இந்த வெங்கட்ராம சுவாமி கோயிலுக்கு வந்துகிட்ருக்கோம். நாங்கள் நீலாங்கல்ல தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் நிறைய கோயிலுக்கு போய் எங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் கிடைக்கல. அந்த ஆனால் அந்த வெங்கட்ராம சுவாமி கோயிலுக்கு வந்த பிறகு எங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைச்சிது. எங்கள் வாழ்க்கையை முன்னுக்கு வர்றதுக்கான வழி ஐயா நிறைய செய்துட்ருக்காரு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா உயிரோடு இருந்து நமக்கு நல்வழிப்படுத்திகிட்டு இருக்காரு. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இப்போ நம்ம புண்ணியந்தான் செய்திருக்கணும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆயிரம் காசிநாதன் மா மாதிரி ஆயிரம் பெருமாள் கோயில் மாதிரி இது அவ்வளவு விசேஷமான இந்த கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போனோம்னாவே நம்முடைய கர்மாக்களெல்லாம் குறைஞ்சி நம்ம நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். ஏன்னா ஐயா எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறாரு. இன்றைக்கி நாங்கள் மனுஷனாக நிற்கிறதுக்கு, இன்றைக்கி ஒரு குடும்பமாக நிற்கிறதுக்கு முழு காரணமே இந்த வெங்கட்ராம சுவாமி ஐயா தான். அவர் அருளால் தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, பார்க்குற ஜனங்க அத்தனை பேரும் இங்கே கோயிலுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறி அவங்களும் நல்ல சந்தோஷமாக வாழணுமென்று தான் எங்களுடைய ஆசை. ஐயாவுடைய ஆசையும் அதுதான். நிச்சயமாக இந்த பார்க்குற அனைவரும் இந்த வெங்கட்ராம சுவாமி கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் வாங்க. உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் கஷ்டம் உங்களை விட்டு போகும். உங்களுக்கு வெங்கட்ராம சுவாமி எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களுக்கு நல்வழிப்படுத்துவார். ஓம் வெங்கட்ராம சத்குருவே நம்ம நமக. வெங்கட்ராம சுவாமிக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நான் வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கார் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே வர்றாரு. நான் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணின, அதாவது நான் இந்த கோயிலுக்கு கல்யாணம் பண்ண நாள்லேருந்தே வந்துட்டுருக்கேன். கல்யாணம் நடந்து ஃபர்ஸ்ட் டேலேருந்து இங்கே நான் வந்துட்டுருக்கேன். தாலி கட்டிட்டு கட்டிட்டு ஈவினிங்கே வந்து இங்கே ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனோம். அன்னையிலேருந்து பையன் பிறந்தது, அப்புறம் பொண்ணு பிறந்தது எல்லாமே ஐயாவோட ஆசீர்வாதத்தோடு தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட நம்ம ரொம்ப லோ லெவலில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கார் வாங்கினோம். இப்போ ஐயா கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு லேண்டு வாங்கினோம். நம்ம என்ன மனசால நினச்சி இங்கே ஐயா கிட்ட வேண்டுதல் வைக்கிறோமோ அது எல்லாமே ஐயா எங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ இத்தனை வருஷமாக நம்ம ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டுருக்கோம், எல்லாமே செய்கிறார். அதை மாதிரி நாங்கள் மட்டும் இல்லை, உண்மையாக பக்தியோடு இங்கே யார் வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ கண்டிப்பாக ஐயா நிறைவேற்றி தான் இருக்கார். வெங்கட்ராம சத்குருவே போற்றி.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் பழமை வாய்ந்த ஆயிரத்தி நானூற்றி ஏழு வருஷ சிவாலயம் பேர் அருள்மிகு பெரியநாயகி உடனுறை நாகபரணீஸ்வரர் திருமூர்த்தி ஆலயம், பிரம்மா சரஸ்வதி சிவன் பார்வதி ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் மும்மூர்த்தி ஆலயம். இந்த வளாகத்தில் பதினெட்டு ஆண்டுக்கு முன்பாக ஆடலரசு மூலியமாக இந்த வெங்கட்ராமசாமி பிருந்தாவனம் ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. இந்த கோயில் இடத்தில் பிருந்தாவனம் அமைஞ்சது எங்களுக்கு மிகவும் பெருமைக்குரிய விஷயம். ஐயா வந்த பிறகு கிராமம் சேமமாக உள்ளது, கோயிலும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இதை மேற்கொண்டு வளர்ச்சி அடைய ஆண்டவர் சிவனுடைய அருள் உங்களுடைய வருகை எங்களுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
என் பேர் கார்த்திக் சார். வடபழனிலேருந்து வரேன் ஐயாவை பார்க்குறதுக்கு. ஐயா வந்து ஜீவசமாதி ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஐயாவை பற்றி தெரியும். ஐயா வந்து தரிசனம் பண்ணியிருக்கேன். ஸோ ஐயா வந்து நம்ம வந்து ரெகுலராக பார்க்க பார்க்க கொஞ்சம் ஃபினான்ஷியலாக நம்மளுக்கு ரொம்ப க்ரோ நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம ரொம்ப வந்து பொருளாதார விஷயத்தில் ரொம்ப டவுனாக இருந்தபோது ஐயா வந்து தரிசனம் பண்ணி ஐயா ஜீவசமாதியில் வந்து நம்ம வந்து பார்க்க பார்க்க நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக நம்மளுக்கு வந்து இப்போ நல்லா கொஞ்சம் க்ரோத்தாக இருக்குது. ஸோ ஐயா வந்து ஃபேமிலியில் இருக்கிற அம்மா அம்மாவுக்கு நோய் நொடி ஒரு சில விஷயம் இதெல்லாமே ஐயா கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐயாவுக்கு மிக்க நன்றி. இது இந்த அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இப்போ வெங்கட்ராம சுவாமிகளை நான் பிரார்த்த பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
பொதுவாக இறைவனை காட்டிலும் குருநாதர்களுக்கு ரொம்ப சிறப்புகள் அதிகம். நம்ம பூமியில் வாழறதுக்கு நம்மளை சரியாக வாழ்ந்து நம்ம அந்த இறைநிலை அடைவதற்கு இந்த இது போன்ற பிற பெரிய மகான்கள் தான் நம்மளுக்கு வந்து ஆதாரமாக இருந்து நம்மளை தெய்வ நிலைக்கு கொண்டு போவாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சர்க்குரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அழைக்கிறதுக்கு காரணம் அதுதான். சர்க்குரு அப்படின்றால் ஒருத்தரை உருவாக்குபவர்னு அர்த்தம். குருவுக்கும் சர்க்குருக்கும் அதான் வித்தியாசம். சர்க்குரு என்பவர் ஒரு சாதாரண ஒரு மனுஷனை அந்த தெய்வ நிலையை ஆக்கக்கூடிய வல்லமை வந்து இந்த மாலி மகான்களுக்கு தான் உண்டு. இவங்கெல்லாம் இந்த திருநட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு குரு பூஜை சொல்கிறோம் இல்லையா, இந்த நாளில் வந்து இவர்களை வந்து சரணாகதி அடைந்தால் எத்தனை கோடி பாவங்கள் நம்ம செய்திருந்தாலும் அத்தனை கோடி பாவங்களையும் அப்படியே பொடி சாம்பலாக்கி நம்மளை அந்த பதத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து மகான்களுக்கு தான் உரியது. அதனால் ஒரு ஒவ்வொரு மகான்களுடைய குரு பூஜை என்றும் அவர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று அவர்களை போய் சரணடைந்தோமானால் நிச்சயமாக அவர்களுடைய பரிபூர்ண அருளானது அதில் அட்லீஸ்ட் நம்மளால் உணரவாது முடியும். அந்த வைப்ரேஷனானது இந்த இடத்துல கொட்டி கிடக்கும். அதனால தான் சித்தர்கள் சொல்லுவாங்க, நட்ட கல்லிலே நாலு பூசை சாற்றியே சிவசிவா என்று வழிபது வழிபடுவதை விட ஜீவ சமாதிகளுக்கு போய் அங்கே உட்கார்ந்து ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா அந்த உடம்புல அந்த வைப்ரேஷன் ஏறும். பல நாட்கள் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாயிடும். அவர்களுடைய ஒரு சொட்டு திருநீர் வாங்கி பூசினால் எல்லா விதமான வியாதிகள் ரோகங்கள் எல்லாம் சரியாயிடும். ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய நோய்களும் சரியாயிடும். எந்தெந்த பிரச்சனைகளோடு வருகிறோமோ அத்தனை பிரச்சனைகளும் தீர்வடையும். அதனால தான் பல மகான்கள் கோயிலுக்கு போன எனக்கு பிரச்சனை சரியாச்சுன்னு பல பேர் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அவ்வளோ ஒரு சிறப்பு மகான்களுக்கு உண்டு. அதனாலே இந்த மாதிரி மகான்களை வந்து சரண சரணடைந்தோமானால் நிச்சயமாக வாழ்க்கையிலே எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி குருநாதர் அந்த நிலைக்கும் நம்மளை உயர்த்துவார். அதனால தான் சர்க்குரு என்று அழைக்கப்படுகிறார்கள். அன்பர்களே, மகான் இந்த மகானுடைய திருவடியை வந்து பணிந்து அவருடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
உலக இயக்கத்தையும் பிரபஞ்சத்தையும் உயிர் மூலத்தையும் இறை ஆற்றலையும் பிரம்ம ரகசியத்தையும் இப்படி எல்லாத்தையும் அறிஞ்சவர்கள் வந்து சித்தர்கள் தான். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தது மட்டும் இல்லாம இயற்கை பத்தின முற்றிலும் தெளிவு பெற்றவர்கள் வந்து சித்தர்கள் தான். நம்மளாலையும் சித்தர் ஆக முடியும். சித்தர் வழியில நடந்தா நம்மளாலையும் சித்தர் ஆக முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்த பூமியில பிறந்து வாழ்ந்தவங்கள் தான். இப்படிப்பட்ட கலியுலகத்துல வந்து சித்தர்களா ஆகிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து சித்தர்களை வந்து குருவா ஏத்து சீடனா வந்து சேவை புரியவங்களா கூட இப்ப இருக்க காலகட்டத்துல சித்தர்களா மாற முடியல. நாம வந்து சித்தரா ஆகணும்னா அதுக்கு முதற்படி என்னன்னு கேட்டீங்கன்னா தன்னை அறிதல், உலகத்தை அறிஞ்சுக்கணும், இயற்கையும் அறிஞ்சுக்கணும். தன்னை அறியறது பத்தி திருமூலர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தன்னை அறிய தனக்கொரு கேடிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல சித்தர் ஆகணும்னா தன்னை அறியணும், தன்னுடைய மனசை பத்தி அறிஞ்சணும். தன்னை அறிஞ்சதுக்கு அப்புறமா இறை ஆற்றலை பத்தி நல்லா தெளிவு கிடைக்கணும். அதுக்கப்புறமா சித்தர் நிலையை நம்ம வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வடபழனியில வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்து இன்று வரைக்குமே ஜீவ சமாதி அடைஞ்சு மக்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிட்டு வர சித்தர்களை ரெண்டு சித்தர்கள் வந்து முக்கியமான சித்தர்கள். அதுல முதல் சித்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரஞ்சோதி சித்தர் அவர்கள். அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து வெங்கட்ராம சித்தர் அவர்கள். இப்போ வந்து நம்ம வெங்கட்ராம சித்தர் அவர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வெங்கட்ராம சித்தர் அவர்களை பத்தி சொல்லணும்னா வந்து பரஞ்சோதி சித்தரும் இவரும் இவரும் வந்து இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரையும் பக்தர்கள் வந்து எப்படி அழைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா சிவன் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய சிறப்பு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பாவ புண்ணியத்தை வந்து நம்மளால வந்து சமன் செய்ய முடியாது. ஆனா வந்து வெங்கட்ராம சித்தர் அவர்களால வந்து பாவ புண்ணியத்தை வந்து சமன் செய்யக்கூடிய ஆற்றல் வந்து அவர்கிட்ட இருக்கு. அதனால இவரை தேடி வரக்கூடிய பக்தர்களுடைய பாவ புண்ணியத்தை வந்து இவர் சமன் செஞ்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம இவருடைய தலத்துல வந்து நம்ம வழிபட்டுட்டு படுத்து துறங்கினா வந்து நம்மளுடைய நோய்கள் வந்து தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுவதும் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து தினமும் அன்னதானங்களும் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பிரச்சனையோட நீங்க வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து இவர் வந்து வழிகாட்டுவாரு அப்படின்னு சொல்லப்படுவதும் உண்டு. ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளுடைய சித்தர் வேலாயுதம் ஐயா அவர்கள் வெங்கட்ராம சுவாமிகளுடைய வரலாறு குறித்தும் இந்த தல வரலாறு குறித்தும் தெளிவா விளக்கமா சொல்றாரு. வாங்க அதை கேட்டுட்டு வந்துடலாம். ஐயா, ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவருடைய வரலாறு பற்றி சொல்லுங்க. அவர் வந்து எப்படி சித்தரா மாறினாரு, அவரை எப்ப நீங்க முதல் முறையா சந்திச்சீங்க, உங்க வாழ்க்கையிலும் சரி மத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் சரி இவரால நிகழ்ந்த அற்புதங்கள் அதையும் பத்தியும் சொல்லுங்க ஐயா தெளிவா.
வணக்கம்மா, என் பேர் வேலாயுதம்மா. நாங்கள் வெங்கட்ராம சுவாமி பிருந்தாவனத்தில் ஒரு நாங்கள் ஒரு ஒரு சேவகராக இருக்கோம். ஐயாவுடைய ட்ரஸ்ட்டு நிர்வாகிகளில் நான் ஒருத்தர். அப்புறம் அந்த நவநீத கிருஷ்ணன் அந்த இந்த கோயிலை கட்டினவர், அவருடைய அந்த அந்த ஒரு படம் தெரியுது பாருங்கள், அந்த படத்தில் இருக்கிறாரு அவர். அவர் தான் அந்த கோயிலை கட்டினார். இன்னொருத்தர் சுரேஷ்னு ஒருத்தர், அவரும் இப்போ இறந்து போயிட்டாங்க. சம இதாகி ஒரு பன்னெண்டு வருடங்கள் ஆச்சு, பதிமூணு வருஷங்கள் ஆச்சு. என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஐயாவை நான் சந்தித்தது என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கிள். அது ஐயாவோட வந்து நான் ஒரு என் ஃபேமிலியில் ஒரு பெரிய சடன் my father death இறந்து போன உடனே ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஐயாவை சந்தித்தேன். இப்போ ஐயாவுக்கு வந்து பதினேழாவது குரு பூஜை இப்போ போன வருஷம் மாசி மகத்தில் ஐயா வந்து சமாதியானது மாசி மகத்தில் சமாதியோடைய இது. வெங்கட்ராம சுவாமிகள் வந்து நம்ம வந்து எல்லா எல்லா ஆத்மாக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படின்னு எல்லாத்தையும் உணர்ந்து எம் மதமும் சம்மதம், ஒரு அல்லாவையும் கும்பிடலாம், நம்ம இயேசுநாதரையும் கும்பிடலாம், எல்லாமே சித்தர்கள் வழின்னு சொல்லி ஒரு இயல்பாக ரோட்லேயே இருந்து பல ஒரு அதாவது வடபழனியில் அந்த சிவன் கோயில் வாசலில் ஐயா உட்காந்துருந்தார். வேங்கீஸ்வரர் ஆலயத்தில் வேங்கீஸ்வரர் ஆலயத்திலேயே உட்காந்துருந்து பல எல்லாரும் அன்னை அன்னைக்கு ஏதாவது கிடைக்கிற தர்மங்கள் யாராவது கொடுப்பாங்க, அந்த காசை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு டீ கடை ஒன்று இருக்கும், ஒரு ஒரு அம்மா, அந்த அம்மாட்ட வெங்காயம் உரித்து கொடுப்பாங்க. டெய்லி மூணு கிலோ வெங்காயம் உரித்து கொடுத்தா எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க அந்த அம்மா. நான் அவங்கள்ட்ட சேவை பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு ஐயா வந்து சொ சொல்லியிருக்கிறாரு. அதாவது நான் வந்து எப்படின்னா, எனக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பெரிய டிப்ரெஷன் இருக்கையில் எங்கே போனால் நம்ம டிப்ரெஷன் குறையும். என் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நாங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க. ஃபேமிலியில் நான் ஒரு எஸ்என்எஸ் சுவிட்சுகேர்னு ஒரு பெரிய கம்பெனியில் இன்ஜினியராக இருந்தேன். இருக்கும்போது நான் அவ்வளவு டிப்ரெஷனு, என்ன பண்ணேன்னு தெரியலை. ஒரு ஃபேக்ட்ரி வேறு ஒன்று ஆரம்பிச்சிட்டேன். ஃபேக்ட்ரியை பார்க்கவா கம்பெனியை பார்க்கவான்னு எனக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம். சடன்னு my father வேறு இறந்து போயிட்டாங்க, வேலையை வேறு ரிசைன் பண்ணிட்டேன். அப்போ ஃபேக்ட்ரியை கான்சன்ட்ரேட் பண்ணவும் என்னால் முடியலை. அப்போ அந்த டிப்ரெஷனில் எல்லாம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் குழந்தைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோங்கல. என்னுடைய மனைவி பேர் சித்ரா, அவளும் இருந்து நாங்களே என்ன இருக்கையில. அப்படி இருக்கும்போது நான் வந்து எங்கேயாவது போயிட்டு வாங்க, வடபழனி முருகனை போய் பார்த்துட்டு வாங்கன்னு என் மனைவி சொல்லவும் நான் வடபழனி முருகனுக்கு வந்தேன். வந்தப்போ தான் அங்கே வந்து இந்த வடபழனி முருகன் கோயிலில் வந்து இப்போ மூவர் சமாதின்னு ஒன்று இருக்குது. அந்த சமாதிக்கு போங்க, அங்கே போயிட்டு வாங்க, இன்றைக்கி அங்கே ஒரு குரு பூஜை இருக்குது, அதை அட்டன் பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு ஒரு ஒருத்தர் கூப்பிட்டு சொல்கிறாரு. இது ஏதோ தெய்வ வாக்கு மாதிரி நினச்சிட்டு அந்த மூவர் சமாதிக்கு போனோம். அப்போ அங்கே என் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தவர், இந்த மாதிரி சித்தர்கள்லாம் இருக்காங்களா, அவங்கள எப்படி பார்க்க முடியும், இவ எப்படி மூணு பேரும் வரிசையாக சமாதி ஆகிருக்க எப்படி என்னன்னு கேட்டேன். அப்போ திரு ஞானமுருகன்கிறவர் என்ன சொல்கிறாரு, பரஞ்சோதி பாபான்னு ஒருத்தர் வடபழனியில் இங்கே இருக்கார், சிவங்க வடபழனி இந்த கோ இது கோவில் முருகன் கோயில் தெருவிலேயே இருக்கிறாரு, ஒத்த கால் வீங்கி போயிருக்கும், ஐயா ஒத்த கால்லையே நிற்பார், அவரை பாருங்கள், அவர் ரொம்ப விசேஷங்கிறாரு, நீங்கள் தயவுசெய்து என் கூட வாங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து அங்கே வந்து வே பரஞ்சோதி பாபாவை பார்க்குறேன். Paranjothi Baba வந்து பார்த்த உடனே Paranjothi Baba என்ன சொல்கிறாரு, Paranjothi Baba நீ யார், நீ எங்கேருந்து வந்த அப்படின்னு என் தலைமுறையவே சொல்கிறார். ஐயா வந்து சரி வந்த வேலை முடிஞ்சுது உனக்கு, நான் இனிமேல் உன் ஃபைலு இனிமேல் என் என் கண்ட்ரோலில் விட்டுரு, நான் கையெழுத்து போட்டாச்சு, இது எய்த்தால வெங்கட்ராம சுவாமி வெங்கட்ராம சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல அவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா அந்த பெரியவர்னு சொன்னேன்னா அவர் தான் அப்படின்னு அவர்கிட்ட போகிறோம். அந்த அன்றைக்கி ஐயா என்னை ரிசீவ் பண்ணி வாங்கன்னு கூப்பிட்டு போய் இதில் நீட்டாக ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து வாய் நிறைய எனக்கு அவர் காசில், நான் காசு செலவு பண்ண என்னென்ன, ஏ வேண்டாம் வேண்டாம் நீலாம் காசு செலவு பண்ண வேண்டாம், நான் உனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் காசில் எனக்கு சாப்பாடு, ஒரு டிஃபன், ஒரு தோசையும் ஒரு காஃபியும், உடுப்பி ஹோட்டல் ஒன்று இருக்குது, அதில் என்னை கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. கொடுத்துட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க, நீங்கள் தினசரி என்னை பார்த்துட்டு போங்க வந்து அப்படின்னாரு. ஐயா நான் போரூரில் என் இண்டஸ்ட்ரி, நீங்கள் என்ன இங்கே கூப்பிடுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையா அப்படிங்கிறேன். இல்லை நீ தினசரி இங்கே வரணும், என்னை பார்த்துட்டு போங்க, நீங்கள் ஒரு பிறவியில இருந்து உங்களை அஞ்சு பிறவியாக கையை பிடிச்சி, அப்போ நான் கேட்குறேன் என் மனசுக்குள்ளே, என்ன ஐயா என்னக்கு ஏன் கூப்பிடுறீங்க, உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறேன். அடுத்த செகண்டு நான் மனசுக்குள்ளே நினைக்கிறதுக்கு அவருக்கு அஞ்சு பிறவியை உன்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு எந்த நேரத்தில் எதை எப்போ எப்படி கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு கோபமாக பேசினார். என்னய்யா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு, வந்து ரெண்டு நாள்லேயே இவ்வளோ கோபமாக பேசுகிறீங்களே அப்படின்னு. நாளைக்கு வான்னா வரணும், இன்னும் உன் ஃபைலு என்கிட்ட, நீ உங்கள் அம்மா வயிற்றுல என்னைக்கு உலகத்துக்கு ஜனனமானியா? நான் என் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறேன்னா, என்னய்யா நான் மனுஷனா? ஆ ஐயா நான் என் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறேன்னா, என்னய்யா நான் மனுஷனா? ஆ டெய்லி உங்களை பார்க்க வரணுங்கிறீங்களே, அப்படி என்ன நீங்கள் பார்த்தா ஒரு அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டியும் போட்டுக்கிட்டு ஒரு மூக்கு பொடியை போட்டுக்கிட்டு ஒரு அழுக்கு பொட்டணத்தை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்களே, என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன பெரிய சித்தருங்கிறாங்க, எனக்கு ஒன்றும் தெரியலை, ஏ சார் ஒரு பெரியவராக நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, அஞ்சு பிறவியாக என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு வரேங்கிறீங்க. அடுத்து எதுவும் பேசக்கூடாது, நீ எதுவும் பேசக்கூடாது, நான் சொல்கிறேன் எதுவும் பேசக்கூடாது. உன்னை வந்து நீ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த உலகத்துக்கு ஜனனமாகணுங்கிறத நான் நிர்ணயம் பண்ணதாக்குன்னு சொன்னார். அப்போ தான் நான் ரெண்டு நிமிஷம் அப்படியே மெய் செலுத்துட்டு, எனக்கு நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிறந்துட்டாங்கிறத ஐயா எப்படி சொன்னார்? அப்போ ஏதோ அப்போ அடுத்தால என் மனசுக்குள்ளே கேட்குறேன், அப்போ ஜென்ம தொடர்பா உனக்கு எனக்கும் உனக்கும் அஞ்சு பிறவியாக உன்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், இது உனக்கு கடைசி அப்படிங்கிறார். ஐயா ஐயா மன்னிச்சுக்கோங்க ஐயா மன்னிச்சுக்கோங்க ஐயா, நான் நான் மனசில் நினச்சி உங்களை சந்தேகமாக கேட்டது தவறியா அப்படின்னு சொல்கிறேன். சரி வந்துட்டு போங்க அப்படிம்பேன். டெய்லி ஃபேக்ட்ரி, எனக்கு ஃபேக்ட்ரி போரூரில், வீடு திருவான்மியூர். டெய்லி ஈவினிங் முடிஞ்சோடனே அஞ்சு நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு ஆனால் எல்லா வேலையும் தூக்கி அப்படியே எப்படியா நடத்துடா போடா நான் போகிறேன்டா அஞ்சு மணி ஆகிட்டுறா அப்படின்னு சொல்லி நேராக ஐயாவை பார்க்க வந்துடுவார். நிறைய ஒரு உலக நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சொல்லுவார். அமெரிக்காவில் என்ன நடக்க போகுது என்னங்கிறத பேப்பர் நியூஸ். அதை ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, தீப்பெட்டி குச்சி எடுத்து அப்படியே ரூமில் அப்படியே அடுக்கிறாரு. அடுக்கும்போது தீப்பெட்டி எதுக்கியா என்ன எல்லாம் என்ன ஆக போகுது தெரியுமா, எல்லா குழந்தைகள் எல்லா குழந்தைகள் ஆறு வய அஞ்சு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் கும்பகோணத்தில் எரிய போகுது நாளைக்கு பாருங்கள், பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குதுன்னு தலைப்புச் செய்தி வரும் பாருங்க. ஏன்னா அதே மாதிரி மறுநாள் இந்த தகவல் தலைப்புச் செய்தி வருது, கும்பகோணத்தில் பெரிய குழந்தைகள் பூரா எரிஞ்சு இத்தனை குழந்தைகள் இதாகிடுது. இப்படியே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் சுனாமி வரப்போகுதுங்கிறத சொல்கிறாரு. திருச்செந்தூரில் உட்காந்துட்டு அந்த திருச்செந்தூர் முருகன் பக்கத்தில் அந்த கல் கல் மா இதாக கிடக்கும் பார்த்துருக்கீங்களா? இடதுபுறத்தில் அப்படி திரும்பினோம்னா அந்த கல் கல் அந்த குவியலில் போய் இடதுபுறத்தில் போய் உட்காந்துக்கிட்டு, சார் இன்னொரு அப்போ நாங்கள் போக திருச்செந்தூருக்கு போகும்போது அந்த ரெண்டாயிரத்தி நாலில் வந்து நாங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி அங்கே போகிறோம், இன்னும் பதினஞ்சு நாளில் அங்கே என்ன நடக்க போகுது பாருங்கங்காரு. என்னய்யா என்ன ஐயா நடக்க போகுது? சார் இங்கே பாருங்கள், எல்லாம் சின்னவங்க பெரியவங்க எல்லாரையும் கடல் இழுத்துட்டு போக போகுது. என்னையா சொல்கிறீங்கன்னு. சுபத்ராக்கு அனுப்பியிருக்கேன் நான், சுபத்ராக்கு அனுப்பியிருக்கேங்க. சுபத்ரால பெரிய வெள்ளம் வரப்போகுது, அங்கே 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 சுனாமி வரப்போகுதுங்கிறத இங்கே உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு. சைனீஸ் பாஷையில் கோபமாக கத்துறாரு, பயங்கர கத்து. ஐயா சார் பேசினாருன்னா கோபம் வந்துட்டு அப்படி கத்துவார், ஒரு பத்து பில்டிங் இடிக்கிற மாதிரி கேட்கும், அவ்வளோ டைனமிக் வாய்ஸு. கோபமாக கத்திக்கிட்டு என்ன ஆக போகுது தெரியுமா, எல்லா பிள்ளையும் உங்களால் யாரையும் யாராலையும் காப்பாற்ற முடியாது, நாங்கள் தவம் பண்ணி காப்பாற்றுறோம், நாங்கள் சித்தர்கள் எல்லாரும் தவம் பண்ணி காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இவங்களுடைய அற்புதங்கள் தெரியலை உங்களுக்கு, நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது உங்களுக்கு புரியலை, எல்லாம் விளையாட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சீரியஸாக இருங்க, என்ன நடக்க போகுது தெரியுமா, அவ்வளோ பிள்ளைகளையும் எல்லாரும் இழுத்துட்டு போக போகுது, சுனாமியில் உங்களை காப்பாற்றணும், எல்லாம் தண்ணி கடல் வந்து உள்ளே வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கல்லில் அவர் ரவின்னு ஒரு சினிமா இதில் ஒரு கேமரா டைரக்டராக ஒருத்தர் இருக்கார், டேரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். அவர்கிட்ட அந்த கல்லை உருட்டுங்கங்கார். அந்த கல்லை உருட்ட சொல்கிறாரு. அந்த கல்லை உருட்டுனா அதில் ஒரு துணி கட்டியிருக்கும், துணியை அவருங்க அந்த கல்லை தூக்கி ஓரமாக போடுங்க, எல்லாம் குழந்தைகளை இழுத்துட்டு போக போகுது, எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறீங்க, ஊரா உள்ளே போ உள்ளே போங்கிறார். திருச்செந்தூரில் மட்டும் கடல் உள்ளே போச்சு. அந்த அற்புதத்தை பண்ணார் ஐயா. சத்தியமாக சொல்கிறேன், மின்னக்குட்டியாக சொல்கிறார் எங்களுக்கு. அந்த கடற்கரையில் உட்காந்துட்டு சொல்கிறாரு. நாங்கள் பதினாறு பேரும் மிரண்டு போயிட்டோம். என்னய்யா சொல்கிறீங்க, கடலை உள்ளே போ சொல்லு, உள்ளே போ சொல்லுன்னார். எங்களுக்கு அப்போ புரியலை. இந்த சுனாமியெல்லாம் சுனாமின்னு பேர் வச்சு அதுக்கு கடல் உள்ளே போனது திருச்செந்தூரில். அதுக்கப்புறம் அந்த சம்பவத்தை உணர்ந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது உலகமே எப்படி இருக்குது, உலகத்திலேயே எல்லாம் தப்பான நிகழ்வுகள், தப்பான கண்ண ஓட்டங்கள், தப்பான நினைவுகளோடு எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எங்கே நல்ல காரியங்கள் நடக்கும், எங்கே சந்தோஷமாக யார் இருக்கும்? பணம் இருக்கவன்ட்டையும் சந்தோஷம் இல்லை, பணம் இல்லாதவன்ட்டையும் சந்தோஷம் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரியாக இருக்காங்க அப்படின்னாரு. அப்படியே ரெண்டு நிமிஷம் ஆடி போயிட்டேன். என்னய்யா அப்படி சொல்கிறீங்க? இதுதான்டா உண்மை, புரிஞ்சுக்கோ, அதுக்காக வாழு, எதுக்காகவும் வாழாத, பணத்துக்கு அடிமையாகாத, உனக்கு தேவையான அளவு நான் கொடுக்குறேன், சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ. சந்தோஷங்கிறது பணத்தில் மட்டும் இல்லை, உனக்குள்ளே இருக்குது, அதை நீ தான் தேடணும். உண்மையாரு, உன்னுடைய மனைவிக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் உண்மையாரு. அந்த உண்மையை உனக்கு கடைசி வரைக்கும் நான் கூட நிற்பேன். இன்றைக்கும் ஐயாட்ட உண்மையாக இருக்கேன். அதை மாதிரி உலகத்தில் நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். நல்லதே நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ரொம்ப சந்தோஷம் இப்படி வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம். நன்றி, வணக்கம்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக மேலையூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் சித்தர் திருக்கோயிலுக்கு தான் நாம வந்திருந்தோம். சித்தரை வந்து நம்ம தரிசிச்சோம். அது மட்டும் இல்லாம சித்தருடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுடைய குருக்கள் சொன்னாரு. அதையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த மாற்றங்களை பத்தியும் சிறப்பாக சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது மேலையூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் திருக்கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் வந்து சிறப்பான நல்ல விஷயங்கள் வந்து பல வந்து நடக்கும்.